வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வர ஜனவரி 26ஆம் தேதி வாஸ்து நாள் வருது. ஸோ இந்த ஜனவரி 26ஆம் தேதி எந்த திசை பார்த்த மனைக்கு வாஸ்து செஞ்சால் அதிக அளவுக்கு யோகம் தரும் அப்படிங்கிறதையும், எந்த மாதிரி வந்து இந்த பூஜை அப்படிங்கிறது, ஏன்னா வாஸ்து நாள் அன்னைக்கு மட்டும் தான் வாஸ்து பகவான் வந்து முழிச்சிருப்பார். ஸோ அப்போ எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ள நம்ம கரெக்டாக பூஜை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு முழு பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும், இந்த தடவை வரக்கூடிய வாஸ்து பூஜையில் பார்த்தீங்கன்னா டைமிங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா இந்த வாஸ்து நேரம் பார்த்தீங்கன்னா 10:41லேருந்து 11:17 வரைக்கும் வருது. ஸோ இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் வருது, அதே மாதிரி 11:08லேருந்து ஆயிலியம் நட்சத்திரமும் வருது. ஸோ அப்போ இந்த டைமிங்கில் எந்த டைம் நம்ம கரெக்டாக பூஜை செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும், அதிக யோகம் தரும் அப்படிங்கிறதையும் தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வருதுங்க. ஸோ இந்த வாஸ்து நாளை எதிர்பார்த்து நிறைய பேர் புதுசாக வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவுகளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் சரியான முறையில் எப்படி நம்ம வாஸ்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதையும், எந்தெந்த மெத்தடில் வந்து வாஸ்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதையும், இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்தெந்த கடவுள்களை கும்பிடணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி டீட்டெயில்டாக 2 வீடியோ வந்து போட்டிருக்கோங்க. ஸோ அந்த வீடியோஸோட லிங்க்கு உங்களுக்கு நான் மேலே ஐ பட்டனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு வீடு அப்படிங்கிறது அடுத்து ஒரு 100 வருஷம் 150 வருஷம் தலைமுறைகள் தாண்டி வாழணும் அப்படிங்கிறனால இந்த பூஜைகள்லாம் கண்டிப்பாக வந்து செய்யணுங்க. இந்த பூஜைகள்லாம் செஞ்சால் தான் அது நல்லபடியாக இருக்கும். ஏன்னா கடவுளோட அனுகிரகம் அப்படிங்கிறதும் வேணும். ஸோ இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து எப்படி செய்யணுங்கிறத மேலோட்டமாக சொல்லிடுறேன். உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்க ஐ பட்டனை செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வாங்கின மனையை சுத்தம் செஞ்சுக்கணுங்க. ஸோ சுத்தம் செஞ்சு, அதுவும் என்ன மாதிரி சுத்தம் செய்யணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஏதாவது வந்து தீர்த்தமோ இல்லை கோயில்களுக்கு போயிருந்தால் அங்கே இருக்க புனித நீரையோ எடுத்துகிட்டு வந்து உங்கள் மனையை சுற்றி வந்து நீங்கள் தெளிச்சுட்டுக்கோங்க. நல்லா கூட்டி சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அந்த கோயில் ஜாமான்கள் வாங்குற கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சகவியம் அப்படின்னு சொல்லி ஒன்று விற்பாங்க. ஸோ அதை வாங்கி உங்கள் இடத்துல ஃபுல்லாக வந்து தெளிச்சுக்கோங்க. ஸோ இது தெளிச்சாலே உங்களுக்கு எந்தெந்த தீர்த்தங்கள் புனித ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்து கொண்டு வர நீர்களை தெளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பவர் அப்படிங்கிறது இந்த பஞ்சகவியத்தில் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இதை இடத்த சுற்றி வந்து தெளிச்சு விட்டுட்டு நம்ம வீட்டை சுற்றி, அதாவது நம்ம வாங்கின மனையை சுற்றி 8 மூலைகள்லையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கனி வச்சு அந்த கனிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூ உதிரி பூ வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உதிரி பூவும் போட்டு பொறி வந்து போட்டு சாமியை வந்து கும்பிட்டுங்க. ஸோ நம்ம மனையை பாதுகாக்கிறதுக்காகவே அஷ்டதிக்கு பாலகர்கள் அப்படின்னு சொல்லி 8 மூலைக்கும் 8 பேரை வந்து நம்ம கடவுள் நியமிச்சு வச்சிருப்பாரு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி செலுத்தி அவங்க எல்லாத்துக்கும் வயிறார சாப்பாடு போடணும். ஸோ அதற்கு தான் இந்த பொறிகடலைகள் வந்து நம்ம போடுறது. அவங்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக தான் அந்த கனி அப்படிங்கிறதும் வைக்கிறது. ஸோ அதற்கப்புறம் நம்ம வாஸ்து செய்யக்கூடிய இடத்துல வாஸ்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இடத்துல வந்து செய்யலாம். ஒன்று வந்து கன்னி மூலையில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இடத்தோட மத்தியமஸ்தானம் பிரம்மஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ பிரம்மஸ்தானத்தையும் நீங்கள் வாஸ்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக எல்லாருமே இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலையில தான் வந்து பண்ணுவாங்க, வடகிழக்கு மூலையில தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த 3 மூலையில நீங்கள் எங்கே வேணாலும் தாராளமாக வந்து சாமி கும்பிடலாம். ஸோ இதுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோ வந்து விட்டுருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஒரு 9 செங்கல் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த 9 செங்கலையும் நல்லா கழுவி தூசி இல்லாமல் சுத்தம் செஞ்சு வச்சு அதற்கு சந்தன குங்குமம் இட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பூஜை செய்கிற முறையை பார்த்து நீங்கள் பூஜை வந்து செஞ்சுக்கோங்க. இந்த பூஜை செய்கிற நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:41லேருந்து 11:17 வரைக்கும் பூஜை செய்யறதுக்கு நல்ல நேரங்க. இதுதான் வந்து வாஸ்து நேரம். ஸோ வாஸ்து பகவான் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் முழிச்சிருப்பாரு. ஸோ இந்த டைமில் முழிச்சிருந்து அந்த கடைசி காம நேரம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த சமயம் தான் அவர் வந்து வெத்தலை பாக்கு போட்டு நீங்கள் நான் நினைக்கிற எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு வரம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த 11 மணிலேருந்து 11:17 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் தான் ரொம்பவே நல்லபடியான நேரம். ஸோ இந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா 11:07 வரைக்கும் நமக்கு பூச நட்சத்திரம் வருதுங்க. அதாவது வந்து தைப்பூசம் கொண்டாடுறோம் பார்த்தீங்களா முருகனோட நாள். அந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா 11:07 வரைக்கும் இருக்குங்க. அப்போ நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறது கரெக்டாக 11 மணிக்கு நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த வாஸ்து நாளில் பார்த்தீங்கன்னா 4 தெய்வங்களை கண்டிப்பாக நம்ம வணங்கியே ஆகணுங்க. ஸோ அந்த 4 தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம தொடங்கணும் அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகருங்க. ஸோ விநாயகரை வந்து நீங்கள் கண்டிப்பாக கும்பிடுங்க. அதனால தான் நம்ம மஞ்சள் பிடிச்சி வைப்போம் இந்த வாஸ்து செய்யும் போது. ஸோ விநாயகரை வந்து கும்பிட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ உங்கள் குலதெய்வத்தோட படத்தை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ 4 சொன்னீங்களே இன்னும் ஒன்று எது மிஸ் ஆகுதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவானையும் நீங்கள் வந்து மனசார கும்பிட்டுக்கணும். ஸோ இந்த 4 தெய்வங்களையும் நீங்கள் கும்பிட்டுட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வரமாக கேட்டுக்கிட்டு ஸோ வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லார்ட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதே மாதிரி வரவங்க எல்லாத்துக்குமே கடைசியில் கொஞ்சோன்னு பூவும் ஸ்வீட்டும் கொடுத்து அனுப்பி இந்த வீட்டை நீங்கள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே யோகமாக எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நல்லபடியாக வந்து இந்த வீடு அப்படிங்கிறது போகுங்க. ஸோ இந்த தை மாதம் வரக்கூடிய வாஸ்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மனைக்கு ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. ஸோ அப்போ கிழக்கு பார்த்த மனைக்கு நீங்கள் வாஸ்து போடணும் அப்படின்னா இந்த தை மாதம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது, அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த முறையில் நீங்கள் வாஸ்து பண்ணி கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக வளரும் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.